இந்த உலகத்தில மனித நேயத்தின் வாரிசே, இந்த பூமியின் அன்பு பாசம் என்ற சொல்லுக்கு அதிபதிகளே, கஷ்டம் அப்படின்னு வந்தவருக்கு உதவி செய்ய மனம் தளராத இந்த கலி உலக கர்ணனே, தான் எதிரியாகவே இருந்தாலும் அன்பு காட்டும் அரசனே, ஆறுதல் என்ற சொல்லின் வழி மருந்தே, அன்பு பாசம் குடும்பம் இதுவே உலகம், இதுதான் கோவில் என மற்றவர்களுக்கு முன்னோடியாக வாழக்கூடிய ஆலமரமே. யாரை பற்றிங்க பேசுகிறோம்? நீங்கள் தாங்க அன்பார்ந்த கும்பம் ராசி அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நிச்சயமாக நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே போல் அந்த ஆண்டவனையும் பிரார்த்தனை செய்யறேங்க. சரி, விஷயத்துக்கு வரலாமே. அதாவது இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கும்பராசிக்காரர்கள் எந்த திசையில் தலை வச்சு படுத்தா கோடீஸ்வர யோகம் உண்டாகும், குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், அன்பு நிலைக்கும், செல்வம் பெருகும் அப்படின்னு பார்க்க போகிறோம். உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு எல்லாமே பார்க்க போகிறோம். அதே போல் எந்த திசையில் நீங்கள் தலை வச்சு படுக்கக்கூடாது, அதற்கான காரணம் என்ன, வாஸ்து பரிகாரங்கள் என்ன, எந்த ஆலயங்களுக்கு நீங்கள் சென்று வரலாம், என்ன பரிகாரங்கள் செய்யலாம், அதே போல் எந்த உறவு உங்களுக்கு நன்மை செய்யுது, எந்த உறவு உங்களுக்கு தீமை செய்யுது அப்படின்னு ஒரு முழு சுவாரஸ்யமான பல தகவலை இந்த வீடியோவில் நாம் பேச போகிறோம். அதனால் எந்த காரணத்தை கொண்டும் கும்பராசி அன்பர்களே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்க. சரியா? சரி, கும்பராசினா யாருங்க? இவங்களுக்குன்னு ஒரு புராண கதை இருக்கணும் இல்லை, அது என்ன அப்படின்னு பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி ராசிங்க எப்படி உருவாச்சுன்னு பார்க்கலாம். ஒரு காலகட்டத்தில், அதாவது அந்த காலகட்டத்தில் வந்து இந்த ராசிகளை வச்சு தான் மனிதர்களுடைய குணாதிசயங்களையும் வாழ்வியல அவங்க போகக்கூடிய பாதைகளுக்கு வழிகாட்டியாகவும் உருவாக்கப்பட்டது தாங்க இந்த ராசிகள்.
அப்படி இருக்கும்போது இந்த கும்பராசி எப்படிங்க உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்டைய புராணப்படி தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே பெரிய சண்டை நடந்துச்சுங்க. அந்த சண்டையில் அசுரர்களுடைய வலிமை தான் அதிகமாக தெரிஞ்சிச்சு, தேவர்கள் பலவீனம் அடைஞ்சாங்க.
அந்த சமயத்தில் மகாவிஷ்ணு ஒரு ஆலோசனைப்படி ஆலோசனை சொல்கிறாரு. என்ன அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களையும் அசுரர்களையும் சேர்த்து பாற்கடலை கடைய தீர்மானிச்சாங்க. அப்போ பாற்கடலில் மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிற்றாகவும் கடலில் வச்சு பாற்கடலை கடைஞ்சாங்க. அப்போ பாற்கடலை கடையும் போது அதில் முதல்ல வெளியே வந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்பருவஷம், அதுக்கப்புறமா காமதேனு, சூரியகாந்தி ரத்தினங்கள், காளமாட்டு கண்ணுக்குட்டி, லக்ஷ்மி தேவி அப்படின்னு இது மாதிரி அரிய வகை பொருட்கள் எல்லாமே வந்துச்சு. அப்படி வந்துட்டு இருக்கும்போது காலகால விஷமும் வந்துச்சு அதில். அதுக்கப்புறமா கடைசியில் அமிர்த கும்பம் வந்துச்சு. இந்த அமிர்த கும்பம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, உயிருக்கு அழிவில்லா சக்தியும் இறப்பில்லாத வாழ்க்கையும் தரக்கூடிய குடங்க. அப்பேற்பட்ட இந்த குடம் கடல்ல இருந்து எழுந்தருளும் போது அதில் இந்த பூமி மேலே ஒரு பெரிய ஒளி பிரகாசமே தெரிஞ்சிச்சு. நல்லா கேட்டுக்காங்க. இந்த குடம் மேலே வரும்போது இந்த உலகமே ரொம்ப ஒளியில பிரகாசிச்சிச்சு. அந்த நேரத்தில் இந்த அமிர்தத்தை நாம் எப்படியாவது அடைஞ்சாகணும் அப்படின்னு தேவர்களும் அசுரர்களும் மறுபடியும் சண்டை போடுறாங்க. அந்த நேரத்தில் மகாவிஷ்ணு அவருடைய கிருபையால் மோகினி அவதாரம் எடுக்கிறார். அப்படி மோகினி அவதாரம் எடுத்ததில் அந்த மோகினி அவதாரம் தெய்வீக அழகுல காட்சி தராரு. அப்படி தெய்வ அழகுல காட்சி தரும்போது அந்த அழகை பார்த்து அசுரர்கள் எல்லாருமே அந்த அழகுல மயங்கிட்டாங்க. அப்படி மயங்கின நேரத்தில் மோகினி அந்த குடத்துல இருந்த அமிர்தத்தை தேவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அப்படி மோகினி தேவர்களுக்கு அமிர்தத்தை கொடுக்கிற விஷயம் தெரிஞ்சு அசுரர்கள் அதை அபகரிக்க பார்க்குறாங்க. அப்படி அசுரர்கள் அபகரிக்கும் போது தேவர்களில் பிரகஸ்பதி குரு பகவானும் சூரியன், சுக்கிரன், சந்திரன், இந்திரன் இவங்க எல்லாரும் அந்த கும்பத்தை அந்த குடத்தை எப்படியாவது அசுரங்கிட்ட இருந்து பாதுகாக்கணும்னு நினச்சி அதை எடுத்து வானில பறந்து போயிட்டாங்க. அப்படி பறந்து போகும்போது அந்த கும்பம் அந்த குடத்திலிருந்து சிதறிய சின்ன சின்ன துளிகள் இந்த பூமியில வந்து விழுந்திருக்கு. அது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நீர் துளி விழுந்த இடம் ஹரித்துவார்.
பிரகத், உஜ்ஜீவன், நாசிக் இந்த 4 இடத்துல தான் இந்த நீர்த்துளி விழுந்திருக்கு. அதனால தான் இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு ஒரு டைமாவது இந்த 4 இடத்துல கும்பமேளா நடைபெறுது. அப்போ இந்த அமிர்த குடம் வானத்தில் தெய்வீக ஒளியாக பிரகாசிச்சதுனால இந்த குடத்தில் இருந்து அமிர்த நீர் பீறிட்டு விண்ணில விழுந்துச்சு. அதை பார்த்த தேவர்களும் முனிவர்களும் இந்த குடம் சக்தியையும் அறிவையும் ஆன்மீகத்தையும் தரக்கூடிய குடமாக அடையாளமாக காட்டப்பட்டது. நல்லா புரியுதுங்களா? இந்த குடத்தை தாங்கிய ஒரு உருவம் மனித உருவம் ப்ளஸ்ஸு தெய்வீக ஒளி, இது எல்லாம் ஜோதிடத்தில் ஒரு ராசியாக நிலை பெற்று இருக்குது இந்த கும்ப ராசி. அதாவது கும்ப ராசி குடம், அதில் பொங்கின நீர் வந்து பார்த்திங்கன்னா அமிர்தம், அறிவு, ஆன்மீகம், மனித உருவம் வந்து பார்த்திங்கன்னா உலக நலனுக்காக பிறந்த மனுஷன். அதனால் என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த கும்பராசி உலகத்திற்கு அறிவையும் நலனையும் பாசத்தையும் காட்டக்கூடிய ராசியாக இந்த ராசி இருக்கு. அதே போல் மனித நேயம் நிறைந்தவங்க, புதுமை சிந்தனை உடையவங்க, ஆன்மீகத்தை தேடக்கூடியவங்களும் இவங்க தாங்க. சரி, இப்பேற்பட்ட கும்பராசிக்கு அதிபதி யாருங்க? அவரை பற்றி பார்க்கலாங்க. காலபுருஷ தத்துவத்தில் 11வது ராசியாகவும் காற்று ராசியாகவும் வலம் வரக்கூடிய கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசிக்கு சனீஸ்வர பகவான் தான் அதிபதிங்க. அப்போ சனி பகவான் ஒரு ராசியில் இருக்கிறாரு அப்படின்னாவே மற்றவங்க எல்லாம் என்ன நினைப்பீங்கன்னா, சனி பகவான் இருக்கிறாருன்னா அப்போ கஷ்டத்தை மட்டும்தான் கொடுப்பாரு அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் சனி கொடுக்க கெடுக்க எவன் இருக்கான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதாவது சனி பகவான் நீதிக்காரகன். ஆக்சுவலாக சூரிய பகவானுடைய புதல்வன் தாங்க சனி பகவான். அதே போல் சாயா தேவிக்கும் சூரியனுக்கும் பிறந்தவர் தாங்க சனி பகவான். நவ கிரகங்களில் ரொம்பவும் வலிமையான கிரகம் சனீஸ்வர பகவானுங்க. கருப்பு நிறத்தில் நீளமான உடல், கருணை உள்ளம் கொண்டவர் இந்த சனி பகவான் அப்படின்னு புராணம் சொல்லுதுங்க. அதாவது சனி பகவான் வந்து கர்ம பலன் தரக்கூடியவருங்க. நீ எதை விதைக்கிறாயோ அதையே மறுபடியும் உங்களுக்கு கொடுப்பார். அதனால சனி பகவான் நியாயம், ஒழுக்கம், எப்பயுமே நீதி கடவுளாகவும் இருக்குவார். தவறு செஞ்சால் தண்டனை கொடுப்பாரு. நல்லவனுக்கு உழைப்பையும் வெற்றியும் கொடுப்பாரு. ஒழுக்கம் கற்பிப்பார், பொறுமையை சோதிப்பார், உழைப்பின் சிகரமாக இருப்பார். தலகணத்தில் வாழ்கிறவங்களுக்கு வாழ்க்கைனா என்ன அப்படின்னு சொல்லக்கூடியவர். அப்பேற்பட்ட சனி பகவான் இருக்கிறார் இல்லையா? அப்போ கும்பராசிக்காரங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படின்றத பற்றி இப்போ பார்க்கலாங்க. உங்களுக்கு சனி பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால கும்பராசிக்காரங்க எப்பவுமே புது புது யோசனைகளை கொடுக்கக்கூடியவங்கங்க. இப்போ 4 பேர் இருக்கிறாங்க, அதில் வந்து 4 பேரில் 3 பேர் ஒரு மாதிரி யோசிக்கிறாங்கன்னா இவங்க மட்டும்தாங்க மாற்றி யோசிப்பாங்க. அதில் ஒரு புது ஐடியாவை கண்டுபிடிக்கிறதுல வல்லமை கொண்டவங்க இந்த 12 ராசியில் கும்பராசிக்காரங்களை அடிச்சிக்க முடியாதுங்க. உதாரணமாக சொல்லணும்னா, வீட்டில் எல்லாருமே பழைய பழக்க வழக்கத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் இந்த கும்பராசிக்காரங்க நாம் ஏன் புதுசாக ஒரு முயற்சி ஈடுபடலாமே அப்படின்னு சொல்லுவான். அது மற்றவங்களுக்கும் அது பிடிக்கிற மாதிரி சொல்லி கவர்ந்து இழுப்பான். இதுதான் கும்பராசிக்காரங்கிட்ட இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட். அதே போல் சனி பகவான் ஆதிக்கம் இருக்கிறதுனால மனித நேயத்தோடு இருக்கக்கூடியவங்க. இவங்க மனசு ரொம்பவே பெருசுங்க. பாசம், அன்பு, குடும்பம் அதில் ரொம்பவே பிணைஞ்சு இருப்பாங்க. பாசத்துக்காக உயிரையும் கொடுக்கக்கூடியவங்க. அது குடும்பத்துக்காக மட்டும் இல்லை, ஒரு 3வது மனுஷனாக இருந்தாலும் அவங்களுக்கு பாசத்தை காமிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கே 1000 கஷ்டம் இருந்தாலும் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்று ஆசைப்படக்கூடியவங்க. உதவியே செஞ்சாலும் தாங்கிட்ட ஒரு 10 ரூபாய் இருக்குன்னா அதில் ஒரு 2 ரூபாயாவது அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே போல் தைரியமும் சுய நம்பிக்கையும் அதிகமாக இருக்கக்கூடியவங்க. ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அது யார் தடுத்தாலுமே கேட்க மாட்டாங்க. இவங்களுக்கு என்ன தோணுதோ அதைத்தான் செய்வாங்க. உதாரணமாக இவங்க ஒரு வேலைக்கு போகிறாங்க, அந்த வேலை பிடிக்கலைன்னா சுலபமாக அதை விட்டுருவாங்க. அதே போல் யாராவது அவங்களுடைய கேரக்டரை பற்றி தப்பாக பேசிட்டாலும் அந்த வேலையை தூக்கி எறிஞ்சிட்டு வந்துனே இருந்துருவாங்க. ஆனால் அந்த வேலையில் இவங்க கில்லாடியாக இருப்பாங்க. இருந்தாலும் ஒரு இடத்துல சங்கடம் வந்துருச்சுன்னா திருப்பியும் அந்த பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. அடுத்து ஒரு வேலையை தேடி கண்டிப்பாக முயற்சி பண்ணி வெற்றி பெறக்கூடியவங்க இவங்க தாங்க. ஆரம்பத்தில் பல தடைகள் இருந்தாலும் நிச்சயமாக தைரியமாக அதை அவங்க முன்னெடுத்து சென்று வெற்றி பெறக்கூடியவங்களும் இவங்க தாங்க. அறிவாற்றல் இவங்களுக்கு அதிகங்க. அதே போல் ஒரு புது விஷயத்தை கற்றுக்கிறதுல ஆர்வம் அதிகங்க. அதாவது எதையுமே ரொம்ப ஆழமாக யோசித்து ஆராயக்கூடியவங்க இவங்க தான். ஒரு சின்ன விஷயத்தை கூட ஏன் இப்படி இது வந்துச்சு, இது எப்படி செய்யலாம் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சிக்க விரும்பக்கூடியவங்க இவங்க மட்டும்தாங்க. உதாரணமாக மழை பெய்யும் போது மின்னல் அடிக்கும். அப்போ எப்படி இந்த மின்னல் அடிக்குது அப்படின்னு யோசிப்பாங்க. அதே போல் கடலை பார்க்கும்போது கடலில் அலைகள் எப்படி இது மாதிரி வருது அப்படின்னு இவங்க சின்ன வயசுலேருந்தே அதை சின்ன சின்னதாக கேட்டு தெரிஞ்சிக்க விரும்பக்கூடியவங்க இவங்க தாங்க.
அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசிக்காரர்கள் ஒன்று விஞ்ஞானியாக இருப்பாங்க, நல்ல சிந்தனையாளர்களாக இருப்பாங்க. அதே போல் ஐடி ஃபீல்டில் சாஃப்ட்வேர் கம்பெனியில் அதிகமாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க இவங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா சாஃப்ட்வேர் கம்பெனியில் வந்து ப்ராஜெக்ட் செய்யும் போது அடுத்தடுத்து புது புது விஷயங்களை கண்டுபிடிக்கணும்னா நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் இதில் பலம் தெரியவர்களாக இருப்பாங்க. சரி, இவங்களுடைய பலம் என்ன அப்படின்றத பார்த்துட்டோம். இவங்களுடைய பலவீனம் என்னங்க, அதை பற்றி பார்க்கலாமா? அதிகமாக சுதந்திரமாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதாவது இவங்களுக்கு நீங்கள் எந்த கட்டுப்பாடு போட்டாலும் அது இவங்களுக்கு பிடிக்காது. நான் என்ன பண்ணணுமோ அது எனக்கு தெரியும், நீங்கள் யாரும் இதில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க நினைக்கிற மாதிரி தான் எல்லாமே நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. உதாரணமாக இவங்க ஒரு வீடே கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. வீட்டில் பெரியவங்க இது முறைப்படி வாஸ்துப்படி வைக்கணும்பா அப்படின்னு சொன்னாலுமே இவங்க நான் சொல்கிற மாதிரி தான் செய்யணும் அப்படின்னு அடம் பிடிக்கக்கூடியவங்க. இதனாலேயே சில நேரத்தில் நல்ல விஷயங்கள் கைவிட்டுருவாங்க. அதே போல் ரொம்பவே கற்பனையில் மூழ்கக்கூடியவங்க. கற்பனையில் அதிகமாக மூழ்கி இருப்பாங்க. நாளைக்கு என்ன செய்யணும், அதாவது இன்னைக்கு இருக்கிற வேலையை செய்யறதை விட்டுட்டு அடுத்து என்ன ஒரு 10 வருஷத்துக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு திட்டம் போடக்கூடியவங்க இவங்க தாங்க. அதனாலேயே இந்த திட்டம் போட்டாலும் உடனடியாக அது செயல்படுத்தாமல் போயிடுவாங்க. உதாரணமாக ஒரு பெரிய வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணுவாங்க. ஆனால் ஆரம்பிக்காமலே காலம் கழிச்சிட்டு போயிடுவாங்க. இதனாலேயும் இவங்க பல வாய்ப்புகளை இழக்க நேரிடுதுங்க. அடுத்ததாக பிடிவாத குணம் அதிகங்க. தான் கருத்து தான் சரி அப்படின்னு மற்றவங்க கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. நாம் ஒன்று பேசும்போது இடையில அட்வான்ஸாக இவங்க பேசுவாங்க. அப்படி அட்வான்ஸாக பேசும்போது மற்றவங்க இவங்க சொல்கிறத கேட்கணும், நாம் சொல்கிறது தான் சரி அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, பிடிவாதம் பிடிக்கக்கூடியவங்க. அதே போல் இவங்க பேசுகிறத மட்டும் தான் எல்லாரும் ஏற்றுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மற்றவர்கள் கரெக்டாக சொன்னால் கூட அது இவங்க அவ்வளோ சீக்கிரம் எளிதில் ஏற்றுக்க மாட்டாங்க. உதாரணமாக சொன்ன போனால் 10 பேர் ஒரு திட்டத்தை சொல்கிறாங்கன்னு வச்சுக்காங்க. இவங்க சொன்ன வேலை தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அது தவறு அப்படின்னு சொன்னால் கூட இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அதே போல் இவங்க மற்றவங்களுடைய உணர்ச்சியை புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, இல்லை குடும்பத்தில் கணவன் மனைவி இருக்கிறாங்கன்னா, இப்போ ஒரு மனைவி வந்து ஒரு எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கிறாங்க, ஃபெயில் ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. கவலைப்படாத, அடுத்த டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இவங்க ஆறுதல் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு மாறாக இந்த கும்பராசிக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ஃபெயில் ஆனது வந்து பெரிய விஷயம் இல்லை, உன்னோட ப்ரிப்ரேஷன் சரியில்லாமல் போயிருக்கும், அதனால் அடுத்த தடவை நீ சரியாக படித்தா போதும், பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மற்றவங்களுடைய உணர்ச்சியை புரிஞ்சிக்காமல் ரொம்ப லாஜிக் இல்லாமல் பேசக்கூடியவங்களும் இந்த கும்பராசிக்காரங்க தான். அதாவது சுருக்கமாக சொன்ன போனால் கும்பராசிக்காரங்களுடைய பலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் புது புது சிந்தனைகள், பிறருக்கு உதவுற மனசு, தைரியம், அறிவு, நல்லா படிப்பாங்க, நல்ல வேலையிலும் போய் சேருவாங்க. இவங்களுடைய பலவீனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சுதந்திரத்தை யாரும் கட்டுப்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ரொம்பவே அட்வான்ஸாக யோசிப்பாங்க. பிடிவாதம், நம்ம சொல்கிறதான் நடக்கணும், நம்ம சொல்கிறதான் கேட்கணும்னு நினைப்பாங்க. அதே போல் மற்றவங்களுடைய ஃபீலிங்ஸை புரிஞ்சிக்க மாட்டாங்க. இது எல்லாம் தான் இவங்களுடைய பலவீனங்க. சரி, இப்போ ஏற்பட்ட கும்பராசிக்காரங்க எந்த திசையில் தலை வச்சு படுத்தா வாழ்க்கையில் கோடீஸ்வர யோகம் கிடைக்கும், எந்த திசையில் தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்றத பற்றி இப்போ பார்க்கலாம். முதல்ல நீங்கள் எந்த திசையில் தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு திசையில் தலை வச்சு படுக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் கேட்பீங்க, வடக்கு திசை குபேரனுடைய திசை, செல்வங்கள் சேரும் திசை, அந்த திசையில் தலை வச்சு படுக்கக்கூடாதா நாங்கள் அப்படின்னு கேட்கறது கரெக்டு தாங்க. பொதுவாக வடக்கு திசை குபேரனுடைய திசையாகவே இருந்தாலும் தூக்கம் உங்களுக்கு சரியாக வராது இந்த திசையில். அதே போல் உடலில் இருக்கிற காந்த சக்தியும் சரி, பூமியோட காந்த சக்தியும் சரி, இது ரெண்டும் சேரும்போது உங்கள் உடம்புல மன அழுத்தம் அதிகமாக இருக்கும், கவலைகள் உண்டாகும், உடல் ஆரோக்கியம் சீர்குலையும், உறக்கம் சரியாக உங்களுக்கு வராதுங்க. கும்பராசிக்காரங்க வடக்கு திசையில் தலை வச்சு படுத்தீங்கன்னா முக்கியமாக ஒரு பக்கம் வருமானம் வந்தாலுமே அது உங்கள் கையில் நிற்காது, சேவிங்ஸு வராது, கடன் பிரச்சனையும் கூடுங்க. நீங்கள் வேலைக்கு போனாலும் உங்களுக்கு சரியான ஒரு நல்ல ஜாப்பு கிடைக்காது, வேலை வாய்ப்புகளை இழக்க நேரிடும். அடுத்ததாக உறவுக்காரங்க கிட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருப்பீங்க. வீட்டில் சின்ன சின்ன சண்டைகள் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவியிடையே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. அதாவது வடக்கு திசை நீங்கள் எவ்வளவு தான் ஓடி ஓடி உழைச்சாலும் அது ஒரு புரோஜனமும் கிடையாது, பயனும் கிடையாதுங்க. அடுத்ததாக மேற்கு திசையில் தலை வச்சு படுக்கலாமா அப்படின்னு கேட்கலாம். அதாவது மேற்கு திசையை பொறுத்த வரைக்கும் சூரியன் அஸ்தமிக்கிற திசை அப்படின்றதுனாலையும், மேற்கு திசை வருண் பகவானுடைய திசையாக இருக்கிறதுனாலையும் கும்பராசிக்காரங்க குறிப்பாக இந்த திசையிலையும் தலை வச்சு படுக்காதீங்க. அப்படி நீங்கள் தலை வச்சு படுத்தீங்கன்னா உங்களுக்கு சோம்பல் அதிகமாக இருக்கும், ரொம்ப டயர்டாகவே இருப்பீங்க.
எதை செய்யணும்னு நினைச்சாலும் ஒரு முன்னேற்றம் இல்லாமல், எதை செய்யணும் அப்படின்னு நினைச்சாலும் தடைகள் ஏற்படுங்க. குடும்பத்தில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கட்டும், அப்பா அம்மா சகோதரர்களிடையே சரியான சண்டைகள் உண்டாகும், சொத்து பிரச்சனை வரும். அதே போல் கேஸ் கோர்ட்டு அப்படின்னு போகிற அளவுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் என்ன தான் உழைச்சாலும் உடம்புல ஒரு பலம்ன்றது கிடையவே கிடையாது. ஆசைகள் நிறைவேறாமல் போகிறதுக்கும் அதிகமாக இந்த வாய்ப்பு இருக்குது. இது கும்பராசிக்காரங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படாத திசையாகவும் இது இருக்குங்க. சரி, அப்போ எந்த திசையில் தலை வச்சு படுக்கலாம்? கும்பராசிக்காரங்களாங்க நீங்கள் கிழக்கு திசையில் தலை வச்சு படுக்கிறது நல்லதுங்க. ஏன்னா சூரிய பகவானுடைய வாரிசு தாங்க சனீஸ்வர பகவான். அதனால் சூரிய பகவானுடைய திசையில் நீங்கள் தலை வச்சு படுக்கும்போது உங்களுக்கு படிப்பு நல்லா வரும், கல்வி அறிவு இது எல்லாமே நல்லா வரும். அதே போல் ஆன்மீகம் அதிகமாக ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கிழக்கு திசையில் சூரியன் உதயமாகிறதுனால ஒளியும் அறிவும் உங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் அதிகரிக்குங்க. இதனால் புது புது விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள ஆர்வம் அதிகமாக இருக்கும். நல்ல கல்வியில் முன்னேற்றம் கிடைக்கும், வேலை நல்ல வேலையும் கிடைக்கும். தொழில் செய்கிறீங்கன்னா தொழில நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் ஈடுபட்டீங்கன்னா இந்த வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களும் பெருகுவாங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். அதே கும்பராசி மாணவர்கள் முடிஞ்ச வரைக்கும் கிழக்கு திசையில் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் அதிகமாக வரும், மெமரி பவர் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும். அதே போல் அரசாங்க வேலை, அரசு பதவி, மேலதிகாரிகள் அப்படின்ட்டு பதவி உயர்வு, புகழ், பேர், பணம் இது எல்லாமே கும்பராசிக்கு கிடைக்கணும்னா நிச்சயமாக நீங்கள் கிழக்கு திசையில் படுக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு பலத்தை தரும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப வாழ்க்கையும் சரி, குழந்தை பாக்கியம் இல்லாத கும்பராசிக்காரர்களும் கிழக்கு திசையில் நீங்கள் தலை வச்சு படுத்தீங்கன்னா எப்பேற்பட்ட குடும்ப சண்டையாக இருந்தாலும் விலகி போயிடும். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த திசையில் தலை வச்சு படுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு திசையிலையும் நீங்கள் தலை வச்சு படுக்கலாம். ஆனால் நீங்கள் கேட்பீங்க, தெற்கு திசை வந்து யமனுடைய திசை, அதாவது இறந்தவங்களை அடக்க செய்யக்கூடிய திசை, இதில் நீங்கள் எப்படி படுக்க சொல்லலாம் அப்படின்னு கேட்கலாம். பொதுவாக சாஸ்திரங்களும் ஜோதிடப்படியும் நீங்கள் தெற்கு திசையில் தாராளமாக தலை வச்சு படுக்கலாம். அப்படி நீங்கள் தலை வச்சு படுத்தீங்கன்னா செல்வம் சேருங்க. அதே போல் கும்பராசிக்காரர்களுக்கு வீடு, நிலம், வண்டி, வாகனங்கள் இதையெல்லாம் வாங்கிறதுக்கான யோகமும் செல்வாக்கும் அதிகரிக்கிறது தெற்கு திசை தாங்க. அடுத்ததாக உடல் ஆரோக்கியமும் அதிகரிக்குங்க. நீங்கள் தொடர்ந்து தெற்கு திசையில் தலை வச்சு படுத்தீங்கன்னா எப்பேற்பட்ட மன கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, உடல் சோர்வாக இருந்தாலும் சரி, உடல் நலம் சரி இல்லாமல் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக எல்லாம் சரியாயிடுங்க. அதே போல் நல்ல சுறுசுறுப்புடனும் விறுவிறுப்பாக வேலை செய்வீங்க. நீண்ட ஆயுளை பெறுவீங்க. குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்குங்க. கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு கிடைக்க 100% இந்த திசையில் நீங்கள் தலை வச்சு படுத்தால் நிச்சயமாக வெற்றி உண்டாகுங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம். நீங்கள் பிஸ்னஸ்ஸு வியாபாரம் செய்கிறீங்கன்னா அது நல்லா விரிவுபடுத்த முடியுங்க. வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், பேர் புகழ் எல்லாமே கிடைக்குங்க. ஒரு பக்கம் பண வரவு அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி சந்தோஷம், குடும்பத்தோட மகிழ்ச்சியாக சுற்றுலாலாம் போயிட்டு வருவீங்க. நிச்சயமாக தெற்கு திசையும் கிழக்கு திசையும் உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய திசையாக இருக்குங்க. அதே போல் கும்பராசிக்காரங்க 30 டிகிரி கொண்ட ராசிங்க. அதை நீங்கள் 4 பாகமாக பிரிச்சிங்கன்னா முதற்கட்டமாக 0 டிகிரிலேருந்து 10 டிகிரி வரைக்கும் அதிபதி சனி பகவானுங்க. அதனால் உங்களுக்கு ஒழுக்கம், பொறுமை, கடின உழைப்பு இது எல்லாமே கிடைக்குங்க. அதே சமயம் சோதனைகளை கொடுத்து கற்றுக் கொடுக்கக்கூடியவரும் சனி பகவானுங்க. இரண்டாவது கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா 10 டிகிரிலேருந்து 20 டிகிரி வரைக்கும் உங்களுக்கு புதன் பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால நீங்கள் நல்ல அறிவாற்றல் பெறுவீங்க, பேச்சு திறன் கிடைக்குங்க, வியாபார அறிவும் நல்லாவே இருக்குங்க. புதிய யோசனைகள், குழப்பங்கள், சந்தேகங்கள் இது எல்லாமே உங்களுக்கு உண்டாகுங்க. அடுத்ததாக மூன்றாவது கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா 20 டிகிரிலேருந்து 30 டிகிரி வரைக்கும் உங்களுக்கு சுக்கிர பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால நீங்கள் நல்லா அழகாக இருப்பீங்க, நல்லா வாட்டம் சாட்டமாக இருப்பீங்க, கலையாக இருப்பீங்க, காதல் வரும், சுகம் வரும், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனால் ஒரு பக்கம் நல்லா ஆடம்பரமாக இருப்பீங்க, அதிக செலவையும் செய்வீங்க, விரயம் செய்யறதுல நீங்களும் முன்னோடியாக இருப்பீங்க. சரி, இப்பேற்பட்ட கும்பராசிக்காரர்கள் உங்களுக்கு சனி பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு விஷயமும் செய்ய வேண்டாங்க. சனீஸ்வர ஆலயம் திருநள்ளாறு நீங்கள் போயிட்டு வர்றது உங்களுக்கு நல்லதுங்க. வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். முடிஞ்ச வரைக்கும் பெருமாளை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா புதன் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலத்தை தருவாங்க. அதே போல் அம்பாளை நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு குடும்ப பாக்கியம் உண்டாகுங்க, உடல் ஆரோக்கியமும் மேம்படுங்க. பரிகாரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சனிக்கிழமை நாட்களில் எள்ளெண்ணெய் விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சு வேண்டுதல் வச்சிங்கன்னா உங்கள் வேண்டுதல் நிச்சயமாக பலிக்குங்க. அதே போல் ஏழைகளுக்கு முடிஞ்ச வரைக்கும் கருப்பு ஆடைகள், கருப்பு உளுந்து, இரும்பு இதெல்லாம் வந்து நீங்கள் தானம் செய்கிறது நல்லதுங்க. ஆகையால் கும்பராசிக்காரர்கள் எந்த திசையில் தலை வச்சு படுத்தா கோடீஸ்வர யோகம் உண்டாகும் அப்படின்றத இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. குடும்பத்தில் சந்தோஷமும் உடல் ஆரோக்கியமும் கிடைக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு வீடியோவில் நம்ம உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.